ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க பிரியா மெகன். இன்னைக்கு யஷ்தவி அவர்களின் உன் இணையாக உயிர் துணையாக வருவேனே அத்தியாயம் 10 பார்க்கலாமாங்க. அங்கிள், நான் ஒரு 6 மணிக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுவேன், என்ன தாராளமா நம்பலாம் என்றான். ஐயோ தம்பி, உங்க மேல நம்பிக்கை இல்லாம இல்லப்பா, ஒரு பெத்தவங்களா பயம், அதான். சரி, உங்க மேல நம்பிக்கை இருக்கு, அவளை அழைச்சிட்டு போங்க என்றார் அணுவின் தந்தை. அனு போய் தயாராகு என்று அணுவின் தாய் கூற, சியா ஒரு நிமிஷம் என்றான் அதுல். மூவருமே அவனை புரியாமல் பார்க்க அவன் தன் அருகில் வைத்திருந்த ஒரு பையை அவளிடம் வழங்கினான். இதில் ஒரு டிரெஸ் இருக்கு, இதை வியர் பண்ணு, உனக்காக நான் வாங்கியது என்று கூற அவள் புன்னகையுடன் அதை பெற்றுக்கொண்டு அறைக்கு சென்றாள். அவள் குளித்து அதுல் வழங்கிய ஆடையை அணிந்து கொண்டாள். அதற்கு பொருத்தமான அணிகலன்களை அணிந்து மாடியிலிருந்து இறங்கி வந்தாள். சோபாவில் அமர்ந்திருந்த அதுல் அவள் அழகில் மெய் மறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான். தங்க நிற சுடி அணிந்து, இளம் பிங்க் நிறத்தில் துப்பட்டா அணிந்து, கையில் ஒரு தங்க வளையலுடன் அதிக ஒப்பனைகள் இன்றி தேவதையாக வந்தாள். அவனுடைய பார்வையில் அனு வெட்கி தலை குனிந்தாள். பெற்றோர் அதுலையும் அணுவையும் பார்த்து கண்டு கொள்ளாது இருந்தனர். இருவரும் பெற்றோர்களிடம் கூறி விடை பெற்றனர். காரில் ஏறியவுடன் அதுல் பார்வையை வீதியிலும் தன்னவள் மீதும் வைத்துக் கொண்டு காரை செலுத்தினான். ஒரு நிலைக்கு மேல் பொறுக்க முடியாமல் அனு, என் முகத்தை பார்க்காம ரோட்டை பார்த்து காரை ஓட்டு என்று மறுபுறம் திரும்பி தன் கண்ண சிவப்பை மறைத்து புன்னகைத்தாள். அதை கண்டு கொண்ட அவள் கல்வன் பிரேக்கிட்டு காரை நிறுத்தினான். அவள் அதிர்ந்து அவன் புறம் திரும்ப அவளை நெருங்கி இருந்தான் அதுல். அவள் படபடப்புடன் அவனை பார்த்து விழிக்க அவன் அவள் பின்னால் கையிட்டு மற்றைய கையாலும் ஒரு கருப்பு நிற துணியை எடுத்து அவன் கண்களிற்கு அருகில் கொண்டு சென்றான். நான் சொல்ற வர கண்ணை திறக்கவே கூடாது என்று கண்களை கருப்பு துணியால் கட்டினான். அவன் அருகாமையில் அவள் திணறி கேட்க, சர்ப்ரைஸ் என்று அவன் காதில் மெதுவாக கூறினான். அதன் சிலிர்ப்பில் மேலும் அவள் கன்னங்கள் சிலிர்ப்பேறியது. அதுல் அவளை ரசித்துக் கொண்டே காரை கிளப்ப ஆரம்பித்தான். சற்று தூரம் சென்ற பிறகு காரை நிறுத்தினான். காரில் இருந்து இறங்கியவன் அவளை கைப்பிடித்து இறக்கினான். அவளை இரு கைகளாலும் ஏந்தினான். என்னடா பண்ற என்று அவள் படபடக்க, அமைதியா இரு சியாமா என்று அவளை தூக்கி கொண்டு நடந்தான். பின் அவளை இறக்கிவிட்டு கண்களில் இருந்த கட்டை அவிழ்த்து விட்டான். கண்களை திறந்து சுற்றுமுற்றும் திரும்பி பார்த்து சிலையாகி நின்றாள். இவள் நின்ற இடத்தை சுற்றி சிகப்பு நிற ரோஜா செடிகள் அடர்ந்து பூத்து குலுமியிருந்தன. அது முதலாவது வரியாக இருந்தது. இரண்டாவது வரியில் ஓக்ரேட் பூக்கள் விதவிதமான நிறங்களில் நடப்பட்டிருந்தன. மூன்றாவது வரியில் மீண்டும் வெள்ளை நிற ரோஜாக்கள். இவ்வாறு இவளை சுற்றி வட்ட வடிவில் விதவிதமான பூச்செடிகள் நடப்பட்டிருந்தன.
இவள் நின்று இருந்த இடத்தில் இருவர் அமர்வதற்கான வட்ட தேக்கு மரத்தாலான மேஜையும் கதிரையும் தயாரிக்கப்பட்டு நிலத்துடன் சேர்த்து வைக்கப்பட்டு இருந்தன. அவள் நின்று இருந்த இடத்தில் சற்று தூரத்தில் மரத்தாலான ஒரு மர வீடு இருந்தது. அதற்கு செல்லும் பாதை இவள் நின்றிருந்த இடத்திலேயே ஆரம்பித்தது. அதன் வழியே அவள் நடக்கவும் ஆரம்பித்தாள். அவ்வீட்டைச் சுற்றி பல வகையான மரங்கள் நடப்பட்டிருந்தன. அதில் வீசிய காற்று உடலை தழுவி சென்றது. அருகில் இருந்த பூக்களின் மணமும் அவள் நாசியை தொட்டு சென்றது. அதை நுகர்ந்தவாறே வீட்டினுள் சென்று கதவை திறந்தாள். அவள் மேலே ரோஜா இதழ்கள் விழுந்தது. அதை ரசித்தவாறே அதுலை தேடினாள். அவள் பின்னிருந்து சியாமா என்றான். அவள் திரும்ப அதுல் அவள் முன்னே மண்டியிட்டு அமர்ந்து அங்கே இருந்த அத்தனை பூக்களினாலும் இலைகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஒரு பூச்செண்டை அவள் முன் நீட்டினான். I love you Siyama. என் வாழ்க்கையோட ஒவ்வொரு செகண்டும் என் மூச்சு காற்றாக நீ இருக்க என் மனைவியா வருவியா என்று கேட்டான். அவள் அவன் கூறிய விதத்தில் கண்ணீர் மல்க நின்று இருந்தாள். அவன் உயரத்திற்கு தானும் அமர்ந்து அவனை அணைத்துக் கொண்டாள். மேடம், உங்க காதல வாயில சொல்லுங்க என்று அதுல் கூற, என் தொல்லைய வாழ்க்கை பூரா ஏத்துக்க நீ தயாராயிரு என்று அவன் நெற்றியில் இதழ் பதித்து I love you too Visu என்றாள். அவனும் அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். அவளை விட்டு விலகியவன் அவள் கைகளை எடுத்து அதில் SV என்று எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட ஒரு பிரேஸ்லெட்டை அவள் வலது கையில் அணிவித்து இதழ் பதித்தான். இந்த பிரேஸ்லெட்டை கழட்டாதடி, உனக்காகவே நான் ஆசையா வாங்கினது, பிளாட்டினத்தால செஞ்சது என்றான். எதுக்குடா இதெல்லாம் என்று கேட்க, என் பொண்டாட்டிக்கு நான் ஆசையா வாங்கினது என்றான் அதுல். அவள் புன்னகைத்து அவனை அணைத்துக் கொண்டாள். உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா என்று அதுல் கேட்க, ஆமாண்டா சூப்பரா இருக்கு என்றாள் அனு. உனக்கு இயற்கை ரொம்ப பிடிக்கும்னு தெரியும், அதான் இந்த இடத்த வாங்கி உனக்காக எல்லாவற்றையும் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே பண்ண சொன்னேன் என்றான் காதல் பொங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லடா என்று அவன் நெற்றியில் இதழ் பதித்தாள். அவன் புன்னகைத்து அவள் இதழ்களை சிறை செய்தான். முதலில் அதிர்ந்தவள் பின் அவனோடு ஒன்றினாள். அன்றைய நாள் முழுவதுமே இருவருமே சந்தோஷமாக கழித்தனர். அவன் கூறியது போலவே 6 மணி அளவில் அவளை வீட்டில் விட்டு அனைவரிடமும் கூறி சென்றான். ஆனால் மற்றைய ஜோடியோ வேறு மனநிலையில் இருந்தது. அடுத்த நாள் காலையில் இருவரும் விழித்து சமைத்துக் கொண்டிருந்தனர். எனக்கு ஒரு டவுட் என்றாள் அதித்தி. என்ன டவுட்டு என்று அவன் கறிக்குழம்பில் உப்பு சுவையை பார்த்து கொண்டே கேட்டான்.
நான் பொண்ணு, என் அம்மா சமையலை கத்துக்க சொன்னதால நான் கத்துக்கிட்டேன். உனக்கு எப்படி நல்லா சமைக்க தெரியும்? ஐ மீன், உனக்கு வீட்டில் உள்ளவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண கூட டைம் கிடையாதே என்றார். ஒரு உணர்ச்சியற்ற புன்னகையை சிந்தியவன், இதை பத்தி நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா விவரமா பேசுறேன் என்று மீண்டும் சமையலின் வேலையில் மூழ்கினான். அவள் அவனையே பார்க்க அவளை திசை திருப்புவதற்காக, எங்க கோச் எங்களை ஒயில் பெஸ்ட் எதுவுமே சாப்பிட விட மாட்டாரு. பொடி மெயின்டைன் பண்ண கஷ்டமா இருக்குமா, அதுக்காக வாய்க்கு ருசியா சாப்பிடவே மாட்டோம். காய்ந்து போன ரொட்டி, ஓட்ஸ் இத மாதிரி தான் சாப்பிட சொல்லுவாரு. நாங்க ஒயில் சாப்பிட்றத பார்த்தா அன்னைக்கு எங்களுக்கு பிராக்டிஸ் இல்லை, கிரவுண்டை சுற்றி ஓட சொல்லிட்டே இருப்பாரு. அதுக்கு பயந்தே யாரும் சாப்பிட மாட்டோம். நீ தாராளமா சமைக்கிற, இப்போ உடம்பு ஏறி இருந்து தொடர்ந்து 3 நாள் கண்டிப்பா ஓட வைப்பாரு என்றான் சிரித்துக்கொண்டே. அவன் திசை மாற்றுவதை உணர்ந்தவள், ஏண்டா நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறதே சாப்பிட தானே, அத ஒழுங்கா இல்லைனா எப்படிடா என்று அவள் கேட்க, அத்திமா நாங்க எல்லோருமே இப்போ இருக்கிற இடத்துக்கு வருவதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். அதுல அதிகமா தியாகங்களும் இருக்கு. சாப்பாடு, துக்கம், சந்தோஷம், உடம்பு வலிய கூட பெருசா எடுத்துக்க மாட்டோம். அநேகமான நேரங்கள்ல நிறைய பேர் குடும்பத்தையும் விட்டு இருக்காங்க என்றான். புரியுது, எல்லோருமே அதிகமான தியாகங்களை செய்வோம். ஆனா அதுக்கான பெருபேறு சில நேரங்களை எதிர்பார்க்காதது போல இருக்கும். அது நம்மள அறியாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் பாதிக்கும் என்றாள் எங்கேயோ வெறித்து பார்த்து. பின் இருவருமே அமைதியாக சாப்பிட்டு பால்கனியில் சென்று அமர்ந்தனர். எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸை தவிர வேற யாருமே இல்லாத்தி. எனக்கு தெரிஞ்ச வயசுல இருந்தே நான் ஆசிரமத்துல தான் வளர்ந்தேன். அங்க ஒரு கபிள் என்னை தத்தெடுக்க வந்தாங்க. நான் ஆசிரமத்தை விட்டு எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவங்க என்னை தத்தெடுத்தாங்க. ஆனா அவங்க கூட போகவே இல்லை. அவங்க தினமும் என்னை ஆசிரமத்துல பார்ப்பாங்க. என்னை படிக்க வச்சது எல்லாமே அவங்க தான். 2 வருஷத்துக்கு முன்னாடி அங்கிள் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அதை தாங்க முடியாம ஆன்ட்டியும் இறந்துட்டாங்க. என்னால அதை தாங்கிக்க முடியல. ஒரு மகனா இருந்து எல்லாத்தையுமே பண்ணேன். என்னால அவங்கள அம்மா அப்பாவா ஏத்துக்கவே முடியல. அவங்க என்னை பெத்த மகனை போல பாத்துக்கிட்டாங்க. அவங்களோட நினைவுகள் மட்டும் இருக்கு என்று கண்ணீரை துடைத்து கொண்டான். அவங்க வரும் முன்னாடி என் லைஃப் ரொம்ப கஷ்டமா இருந்தது. மற்றைய பசங்களை அழைச்சிட்டு போக அவங்க அப்பா அம்மா வருவாங்க. ஆனா என்னை அழைச்சிட்டு போக யாருமே வர மாட்டாங்க. நான் ஏக்கத்தோட பார்த்துட்டே இருப்பேன். என் கிளாஸ்ல யாராவது பர்த்டேனா அவங்க அப்பா அம்மா கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு என்கிட்ட காட்டுவாங்க. நான் யாரிடமே எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆசிரமத்துக்கு வந்து தனியா அழுவேன். இப்படி நாட்கள் போச்சு. என்னை தத்தெடுக்கிறவங்க இதை எல்லாத்தையுமே நிவர்த்தி செஞ்சாங்க. அவங்க மேல பாசமா இருந்தேன். எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஆனா என் அம்மா அப்பாவோட இடத்த அவங்களால பிடிக்க முடியல. இப்போ நான் தனியா இருக்கேன். யாருமே இல்லை. ஆசிரமத்துல தான் அதிக நேரத்தை செலவு செய்வேன். என் வீட்டுல போற டைம் குறைவு தான். அதனால என் வீட்டை யாருக்குமே இன்று வரைக்குமே தெரியாது என்றான்.
அவன் இதுவே தன்னவளை கொல்ல நினைக்கும் கூட்டத்தினரிடம் இருந்து அவளை காப்பாற்றப் போகிறது என்றும் அவளால் அவன் வீட்டிலேயே அதிக நேரம் மனவலியுடன் இருப்பான் என்றும் அறியவில்லை. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.